முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்கி வருவதால் திருப்பத்தூரில் உலர் பழங்களை கொண்டு 200 கிலோ அளவிலான பிரம்மாண்ட லிக்கர் கேக் தயாரிக்கும் பணி தொடங்கியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலை அடுத்த பள்ளக்கணியூர் பகுதியில் AR Thangakottai எனும் தனியார் சொகுசு ஓட்டல் அமைந்துள்ளது. இங்கு கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு லிக்கர் கேக் தயாரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 17ஆம் நூற்றாண்டில் பிரிட்டன் நாட்டில் லிக்கர் கேக் அறிமுகமான நிலையில் இதனை பல்வேறு நாடுகளில் கடைபிடிப்பதாகவும், அதேபோல் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இரண்டாவது முறையாக உலர்பழங்களை பயன்படுத்தி 200 கிலோ அளவிலான லிக்கர் கேக் தயாரிக்க திட்டமிட்டு ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே ஊறல் போட வேண்டும் என்பதால் தங்கக்கோட்டை ஹோட்டலில் உலர்பழங்கள் மற்றும் ஆல்கஹால் கொண்டு லிக்கர் கேக் மிக்சிங் திருவிழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏலகிரி மலை ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி கிரிவேலன் மற்றும் ஏலகிரி முக்கிய தொழில் அதிபர்கள் பண்டூரா பார்க் மற்றும் செல்ஃபி பாண்டே மற்றும் தங்கக்கோட்டை ரெசார்ட் விருந்தினர்கள், பெண்கள், குழந்தைகள், வாடிக்கையாளர்கள் என பல தரப்பினரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியின் முடிவில் ஹோட்டலின் மேனேஜர் சசிகுமார் செய்தியாளர்களை சந்தித்து விவரித்து பேசினார்.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா AR Thangakottai resort Yelagiri, இந்த ஏலகிரி மலையில் இன்றைக்கி நம்ம எடுத்த விழாவானது cake mixing ceremony. Cake mixing செரிமோனினா இது வந்து ஊறல் போட்டு கேக்கு தயாரிக்கிறதுக்காக இன்றைக்கி நம்மளோட வாடிக்கையாளர்களோட சேர்த்து அது கூட இந்த ஒயினு சில லிக்கர்ஸ் ஊற்றி நம்ம ஊறல் திருவிழாவை இன்றைக்கி நடத்திருக்கிறோம். இது AR தங்கக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது வருடமாக மிகப்பெரிய லெவலில் நம்ம ஏலகிரி மலையில் கொண்டாடுறது எங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த விழாவானது வரக்கூடிய ஃபெஸ்டிவல் டேஸை நாம் welcome பண்ணுறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு விழா. இந்த கேக்கானது இந்த நட்ஸு, இந்த ஃப்ரூட்ஸு எல்லாமே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து ஒரு 50 நாள் வரைக்கும் இதை நாங்கள் ஊறல் போட்டு இந்த கேக்கு தயாரித்து வாடிக்கையாளர்களுக்கும் எங்களோட பணியாளர்களுக்கும் கொடுக்கும் வண்ணமாக இந்த விழாவை எடுத்திருக்கிறோம். இன்றைக்கி போன வருடம் பார்த்தீங்கன்னா 100 கிலோ அளவுக்கு நாங்கள் கேக்கு தயாரித்து விற்பனைக்காகவும் வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கும் கொடுக்கறதுக்காக வச்சுருந்தோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 கிலோ நாங்கள் போட்டிருக்கோம். அடுத்த வருடம் 500 கிலோவுக்கு எய்ம் பண்ணிக்கிறோம். இதுக்காக எங்களுக்கு வாடிக்கையாளர்களோட சப்போர்ட்டும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னோடய சப்போர்ட்டு எங்களுக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஏலகிரி மலைக்கு இது ஒரு சிறப்பான விஷயமா நினச்சி நாங்கள் ஏலகிரின்ற பேரை நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுன்றதுக்காக இதை நாங்கள் பண்ணுறோம் இந்த விழாவை.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.